Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, Jaipur vs Haryana second semifinal. அதை பற்றின ஒரு ப்ரிவியூ பார்த்துருவோமா? முன்னோட்டம், என்னோட அப்சர்வேஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா, எத்தனை பாயிண்டில் ஜெயிப்பாங்கன்னு கரெக்டாக சொல்கிறவங்கள ரிவ்யூவில் உங்கள் பேரை சொல்லுவோம், கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. Right, second semifinal, first semifinal already போட்டாச்சு. புனேரி பல்தன் வர்சஸ் பாட்னா பைரேட்ஸ். பார்க்காதவங்க டக்குன்னு போய் பார்த்துடலாம். நேற்று பாட்னா பற்றி 5-6 வீடியோ போட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் அவ்வளோ இருந்தது பேச. அதுவும் பார்க்காதவங்க பார்த்தலாம், இதே சேனலில் இருக்குது. ரைட், பவன் ஷெராவத் ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு போன வாரம், ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். அவங்களோட கடைசி மேட்ச் அப்போ கேட்டாங்க, யாரு கப்பு ஜெயிப்பான்னு நினைக்கிறேன்னு, தெலுங்கு டைட்டன்ஸுக்குள்ள அந்த கடைசி மேட்ச்சில். அப்போ பவன் சொன்னார், ஹரியானா ஸ்டீலர்ஸை மட்டும் ஜெய்ப்பூர் ஃபேஸ் பண்ணலன்னா ஜெய்ப்பூருக்கு தான் கப்புன்னாரு. பட் இப்போ ஃபேஸ் பண்ணுறாங்க. So it is going to be interesting. According to Pawan Sehrawat, Haryana தான் ஃபேவரேட் மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் வந்துட்டாங்களே semifinal, maiden semifinal, first semifinal விளையாட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க செமிஃபைனல் வந்ததே இல்லை. ரைட், அண்ட் பாப்பா என்ன ஆகுதுன்னு. ஜெய்ப்பூர் அண்ட் பாயிண்ட் டேபிளில் செகண்ட் வந்தனால டேரக்ட் செமிஃபைனல் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடியே கண்டினியூஸாக 4 மேட்ச் ஜெயிச்சு வந்திருக்காங்க, கன்சிக்யூட்டிவ் வின்னு ஜெய்ப்பூருக்கு. டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு, டிஃபெண்டிங் the title PKL 9 அவங்க தான் இருக்குது. அபிஷேக் பச்செல்லாம் நீங்கள் வருவார், பார்ப்பீங்க. அண்ட் ஹரியானா ஃபஸ்ட் டைம் செமிஃபைனல் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சா தான் ஃபைனலே ஃபஸ்ட் டைமாக இருக்கும். லாஸ்ட் 3 மேட்ச் பார்த்தீங்கன்னா ஹரியானா வர்சஸ் ஜெய்ப்பூரில் ஜெய்ப்பூரோட டாமினன்ஸ் தான் பயங்கரம். ஆமாம், லாஸ்ட் 3 மேட்ச்சு ஜெயிச்சிருக்காங்க. PKL 9லேயே 14 பாயிண்டில் ஜெயிச்சாங்க கடைசி மேட்ச்சு. இந்த சீசனே ஒரு மேட்ச் 11 பாயிண்ட்லேயும் இன்னொரு மேட்ச்சில் 10 பாயிண்ட்லேயும் ஜெயிச்சாங்க. அவங்ககிட்ட விளையாடும்போது ஒரு பாயிண்ட் கூட எது டீம் கொடுக்கல. லெஸ் தென் 7 பாயிண்ட்னா தானே உங்களுக்கு ஒரு பாயிண்ட்டு. டோட்டல் டாமினன்ஸ் ஒன் சைடாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. But knock out is a different game. Psychologically it is different. But Jaipur கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. அவங்க கப்பு ஜெயிச்சவங்க, they're very good side. டோட்டலாக ஹரியானாவும் அண்ட் ஜெய்ப்பூர் பார்த்தீங்கன்னா 14 மேட்ச் விளையாடுறாங்க. ஜெய்ப்பூர் தான் அதிகம் ஜெயிச்சிருக்கு, 9 பாயிண்ட், 9 வாட்டி. ஹரியானா 3 வாட்டி, 2 வாட்டி டை. ஸோ இப்போ இந்த ஜெயிக்கிறவங்க ஸ்ட்ரைட்டாகவே ஃபைனலில் உட்காந்துருவாங்க, உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி அடுத்த ஃபைனலிஸ்ட் யாருன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் பாட்னா வர்சஸ் புனேரி. பாப்போம் என்ன ஆகுதுன்னு. ஜெய்ப்பூருக்கு வந்து மெயின் எல்லாருக்குமே தெரிஞ்சது அர்ஜுன் தேஷ்வால் 262 பாயிண்ட்டு. அப்புறம் நம்பால் வேறு இருக்காங்க, Ajith Kumar 79 point, Bhavani Rajput 59 points. They have the resources. Ankush தான் மெயின் டிஃபெண்டர் அவங்களுக்கு, 62 பாயிண்ட்ஸு. ஆஸ் அ யூனிட்டாக விளையாடுவாங்க எல்லாரும். அண்ட் ஹரியானாக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம் தானே. செமிஃபைனல் வந்துட்டாங்களே, குஜராத்திட்ட பெரிய மார்ஜினில் ஜெயிச்சுட்டு வர வந்தாங்க. ஒன் சைடடாக போயிடுச்சு அந்த மேட்ச். குவார்டர் ஃபைனல் அவங்களுக்கு வினய் 149 பாயிண்ட்டு. சித்தார்த் தேசாய் இன்னைக்கு விளையாட வர தெரியல, இன்ஜுரின்னு on and off on and off. இந்த சீசனே 16 மேட்ச் தான் விளையாடுகிற, 78 பாயிண்ட். அவர் மட்டும் ஃபிட்டாக இருந்தாருன்னா பெரிய பிளேயர், உங்களுக்கு தெரியும். பாகுபலி பெஞ்சில் உட்காந்து பார்க்கறது கஷ்டமாக இருந்தது போன மேட்ச்சில் கூட. பார்ப்போம், அவர் ஃபிட்டாக இருந்தால் அவர் கூட விளையாடுவார், இல்லை சம் ஃபியூ மினிட்ஸுக்கு வரலாம். அப்புறம் சிவம் பட்டாரே புது ஃபைண்ட், அவரும் ஒரு 103 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அவங்களுக்கு அவர் ஒரு மெயின் வினய், சிவம் பட்டாரே என்றால். அண்ட் மோஹித் நந்தல் ரைட்டு கவர், அவர் தான் மெயின் அவங்க டிஃபெண்டர், 69 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஜெய்தீப் தையா லெஃப்ட் கவர் அவர் ஒரு 60 பாயிண்ட் எடுத்திருக்காரு. இவங்களாம் தான் அவங்களோட காம்போசிஷன். அண்ட் யார் நர்வ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ, யார் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், யார் இன்னும் உஷாராக இருக்காங்களோ, டைம் வேஸ்ட் ஆகட்டும், ரைடு எப்போ எடுக்கணும் எப்போ எடுக்கக்கூடாது, டூ ஆர் டை எப்போ, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணணுமா இல்லையா, எல்லாமே அர்ஜுன் தேஷ்வாலுக்கு தெரியும். அவங்க அங்குஷ், சுனில், ஸோ அவங்க எல்லாமே high class players, fantastic players and they know how to win. First cup இவங்க தான் ஜெயிச்சாங்க, ஒன்பதாவது கப்பு இவங்க தான் ஜெயிச்சாங்க. So Jaipur Pink Panthers, you cannot take them lightly. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மேட்ச்சு. இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் நல்லது. யார் ஜெயிச்சா என்ன, தமிழ் தலைவாஸ் எனிவே அதில் இல்லை. ஒன் சைடடாக இல்லாமல் ஃபஸ்ட்டு 2 நிமிஷத்துலேயே மேட்ச் தெரிஞ்சிடும் சில இதெல்லாம். இது கடைசி வரைக்கும் போட்டோம். Let kabaddi win and fans need interesting tough match. Tournament முடிய போதில்லைன்னு மூணே மூணு மேட்ச் தான். எல்லாரும் ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி. 132 மேட்ச்சில் மேக்ஸிமம் மேட்சஸ் எல்லாமே கவர் பண்ணோம். உங்களோட ஆதரவுனால தான் கண்டினியூ பண்ண முடியும். Keep supporting. IPL start ஆக போகுது. ஐபிஎல் பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம் ஆல்ரெடி. ஆர்சிபி, டிசி, டெல்லி, ரிஷப் பந்த், ஏன்னோ இவர் Conway injury, Mitchell injury, Rachin Ravindra injury. ஏன் கிரிக்கெட்டை கொண்டு வரேன்னா முடிய போதில்லை, நீங்களாம் கிரிக்கெட் பார்க்கணுன்னு தான். அப்போ தானே சேனல் வளரும். ரைட், சேனலை வளர்த்து விடுங்க. பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.